Hey guys, இந்த வீடியோ எதை பற்றி பார்ப்போம்னா நம்மளோட ட்ரெஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கன் கலெக்ஷன் போடணும், அந்த வீடியோ பார்க்கலாம். மேலே காலில் ஆட் பண்ணுறேன், அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்துட்டு வந்தால் அது புரியும். அந்த வெளியில் கேட்டிருந்தா ட்ரெஸ் கலெக்ஷன் போடலாமா வேணாமான்ட்டு போடலாம் போடலாம்னு சொல்லியிருந்தீங்க. சரி, அதனால தான் போடுறேன். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ள போடலாம். இது வந்து இந்த காது வெறித்தனமான காது. இது வந்து இங்கே விட டாப்பு. இது வரைக்கும் ஒரே ஒரு டைம் தான் ரிட்டன் வந்துச்சு. அந்த ரிட்டன் அப்புறம் நம்ம பாட்டி போட்டோம். இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காது யார் யார்கிட்டலாம் இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த எஃப்எஃப்டபிள்யூஎஸ் பண்டல், இதில் ரெண்டு பண்டல் இருக்குது என்கிட்ட. இதில் ஒரு பண்டல் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கோபரா பண்டல் யாராவது எடுத்தீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. கோபரா பண்டல் தான் நம்மளை வச்சு செஞ்சுட்டானுங்க, கதற விட்டானுங்க. டைமண்டை கதற கதற வச்சு செஞ்சானுங்க. அதோட அது வீடியோ பார்க்கலாம், அதுக்கும் லிங்க் ஆட் பண்ணுறேன், போயிட்டு பார்த்துக்கோங்க. ஆர்டிக் ப்ளூ பண்டலு, வெள்ளை கொண்ட அந்த டாக்டர் சாண்டி பண்டல் வந்து என்னோடய ஃபேவரட். இதில் ஹேர் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெறித்தனமாக இருக்கும். அந்த ஹேர் ஹேர் எது போட்டாலும் வெறித்தனமாக மேட்ச் ஆகும் அந்த பண்டலு. அப்புறம் பிரேக் டான்ஸ் பண்டலு. இந்த அரோரா பண்டல் நான் எவ்வளோ தண்டத்துக்கு டைமண்ட் செலவு பண்ணேன், ஏழாயிரம் டைமண்ட். இந்த ஒரே ஒரு அது பேர் ஃபஸ்ட் எடிஷன் கோடு, அந்த ஒரே ஒரு கோடு கோசம் ஏழாயிரம் டைமண்ட் செலவு பண்ணேன். நான் எவ்வளோ பெரிய முட்டாள் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பண்டில் ஏதோ ஒரு பண்டில், இந்த பண்டில் பேர் மறந்து போச்சு. இந்த பண்டில் பேர் தெரிஞ்ச ஞாபகப்படுத்துங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக போயா பாஸ் பண்டிலாக தான் இருக்கும். அவ்வளோ கலெக்ஷனாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம். வீடியோ டூ எக்ஸ் ப்ளே பண்ணி வைக்கிறேன். இதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாமே போயா பாஸ் பண்டல் தான் இருக்குது. நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்டில் வரும்போது உங்களை நான் ஸ்லோ பண்ணி காட்டுறேன். இந்த பண்டல் எப்போ வந்துச்சுன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கோல்டன் சிக்ஸ் பேக், இது வெறித்தனமான சிக்ஸ் பேக்கு, இது உங்ககிட்ட இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பண்டல் வந்து ஹேர் ரொம்ப வெறித்தனமாக இருக்கும். ஹேர் எதுக்கு போட்டாலும் நல்லா. அப்புறம் புஷ்பா புருஷன்டான்ற மாதிரி தான் அந்த பண்டல் நல்லாயிருக்கும், புஷ்பா பண்டல். அது உங்ககிட்ட இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு இன்குபேட்டர், இது இன்குபேட்டர் டாப், இது இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எலைட் பாஸ் பண்டல். இது இது எந்த எலைட்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பின் பண்ணி வைக்கிறேன். அப்புறம் இதுவும் ஒரு எலைட் தான், எந்த இதுவும் எந்த எலைட்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பின் பண்ணி வைக்கிறேன். எலைட் நேம் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த எலைட் பாஸு. இது வந்து ஒரு மிஸ்டி ஷாப் பண்டல்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃப்ரீயாக கொடுத்தது, இது உங்ககிட்ட இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆர்டிக் ப்ளூ பண்டல், ஆர்டிக் ப்ளூவோட லாஸ்ட்டு ரெண்டு பண்டல் இருக்கும். அந்த ஒரே ஒரு ஃபயர் மாஸ்க் மட்டும்தான் அந்த பண்டல் மட்டும்தான் இருக்காது, மற்ற ஆர்டிக்கில் எல்லாமே இருக்கும். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக விட்ட எலைட் பாஸ், இந்த கௌபாய் எலைட், அதோட பண்டல் இருக்குது, அது உங்ககிட்ட இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் ஐடி வந்து மொத்தம் சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு அக்கௌண்ட்டு. உங்கள் அக்கௌண்ட் வந்து எத்தனை இயர் ஓல்டு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வீடியோ சுறுசுறுப்பாக போகும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் ஷர்ட் கலெக்ஷனு, ஃபேண்ட் கலெக்ஷன்லாம் காட்டுவேன். அதுலேயும் வீடியோ ஃபுல்லாக வெறித்தனமாக போய்டும்.
கைஸ், இனிமேல் டெய்லி நைட்டு ஏழு மணிக்கு லைவ் வந்துடும். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். அப்போ தான் வந்து பார்க்க முடியும். இந்த பண்டல் வந்து ஒரு வெறித்தனமான பண்டல். இந்த பண்டல் எனக்கு ரொம்ப லோ டைமண்ட்லேயே கொடுத்தானுங்க. அந்த மாதிரி ஈவெண்ட்லாம், அந்த மாதிரி பண்டல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டானுங்க. எனக்கு அப்போலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பன்னி பண்டல்லாம் வச்சு செஞ்சுட்டானுங்க. இந்த பன்னி பண்டல் நாலாயிரம் டைமண்டு. அந்த மாஸ்க் வந்து உங்ககிட்ட இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட டாப் மாஸ்க் என்கிட்ட கிடையாது. அப்புறம் இந்த மாஸ்க் இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ட்ரைபல் ஸ்கார்ஃப், இந்த ஸ்கார்ஃபுக்கு நான் இருங்க ஒரு சட்டை போட்டு காமிக்கிறேன். அந்த சட்டைக்கு அந்த ஸ்கார்ஃபுக்கும் அப்படி வெறித்தனமாக இருக்கும். பண்டலே பார்க்க லுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்ஸ் பேக் தான் கோல்டன் சிக்ஸ் பேக்கு. உங்ககிட்ட இந்த சிக்ஸ் பேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ட்ரைபல் ஸ்கார்ஃப் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாமுராய் பண்டல் இது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வெறித்தனமான main matter Sasuke bundle, Naruto bundle, Jiraiya bundle, Kakashi bundle நாலுமே இருக்குது நம்ம ஐடியில். உங்ககிட்ட எத்தனை பண்டல் இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் வந்து எமௌண்ட் கலெக்ஷன் போடலாமா வேணாமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்த வீடியோ அதை எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எமௌண்ட் கலெக்ஷன் கொஞ்சமாக தான் இருக்கும், ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்து வீடியோ தான் வரும். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ எடுத்து போட்டுருவேன். அப்புறம் எல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டிடுறேன். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒர்த்தாலாம் இதுக்கு மேலே எதுவும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மொத்தம் கீழே நம்ம ஐடியில் எத்தனை இன்குபேட்டர் டாப் பண்டில் இருக்குன்ட்டு அப்படியே கவுண்ட் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான கமெண்ட்டை நான் பின் பண்ணி அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் கன்ஃபார்ம் கொடுக்குறேன். கரெக்டாக வீடியோ ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி எத்தனை இன்குபேட்டர் டாப் பண்டில் இருக்குன்ட்டு மட்டும் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டு கன்ஃபார்ம் கொடுப்பேன் நான். ஓகே, ஸோ எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் மட்டும் போட்டு விட்ருங்க. மாஸ்க் ஒரு ஐம்பத்தி நாலு, ஷர்ட்டு ஒரு ஐநூற்றி அறுபது ஷர்ட் இருக்குது. அப்படியே லைனாக போட்டு காமிக்கிறாங்க என்னென்ன சட்டைன்ட்டு. ஒரு சட்டை விடாமல் லைனாக அடி தூக்குறேன். இப்போ பிரேக் டான்ஸ் பண்டிலு, அரோரா, இது மேலே விட்டா வேலைக்கு ஆகாது. வீடியோ லென்த்தாக போகுது, நீங்கள் பார்க்க மாட்டீங்களா நேரம் எனக்கு தெரியும் உங்களை பற்றி. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரோ நான் நாலு நிமிஷம் வரைக்கும் வீடியோ பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஐநூற்றி அறுபது சட்டை தூக்க தூக்க கை வலிக்குது. ஓகே, சட்டை முடிஞ்சு. ஃபேண்ட்டு ஒரு முந்நூற்றி எழுபது ஏஞ்சலிக் ஃபேண்ட் இருக்குது, இந்த பிங்க் ஃபேண்ட் இருக்குது, ஒட்டக ஃபேண்ட் இருக்குது. உங்கள்கிட்ட எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்டை பார்த்து கன்ஃபார்ம் ரிப்ளை பண்ணுவேன். ஜாலியாக பேசலாம், கமெண்ட் பண்ணுங்கள். ஷூ ஒரு முந்நூற்றி முப்பது ஷூ இருக்குது. உங்கள்கிட்ட எத்தனை ஷூ இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிடுறேன், ஏன்னா நீங்கள் இவ்வளோ நேரம் பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும் கன்ஃபார்மு. ஒரு பன்னெண்டு ஃபுல் செட் பாண்டில் இருக்குது, ஆறு பாய்ஸ் ஆறு கேர்ள்ஸ். Thank you for வாட்சிங்.